Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல நம்ம தாமு அண்ணா என்னெல்லாம் வினோதமான கேள்விகள் பாபா கிட்ட கேட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளும் தாமு அண்ணாவை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும். எதற்காக? ஒவ்வொரு சின்ன விஷயமும் பாபா தான் பண்ணணும். பாபா, நான் உங்க மேல இந்த பாரத்தை போட்டுடுறேன், நீங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க எனக்கு கொடுங்க. அந்த மாதிரி நீங்க விட்டுட்டு போங்களேன், கண்டிப்பா உங்களுக்கே உங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயம் நினைச்சு பாரமா இருக்கும். இது என்ன நடக்க போறது, இப்ப யார் என்ன பேச போறாங்க, நம்ம எங்க போக போறோம், எல்லாம் உங்களுக்கு பல பல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாம் விட்டுட்டு பாபா அதற்கான பதில் என்ன நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு போங்க. எதுவுமே ஒரு பெரிய பாரமா இருக்காது. வாழ்க்கை அப்படியே ஈஸியா நம்மளுக்கு போகும். தாமு என்ன பண்றார், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும். பொதுவாக பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலஞ்சு ஜாதகம் வருது அப்படின்னா, இப்போ நான் ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு திருமணம் பண்ணணும், அப்போ வந்து ஒரு பொண்ணு பாக்குறாங்க அப்படின்னா ஒரு ஏகப்பட்ட ஜாதகம் வருது. என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி இதை பார்த்து அதை பார்த்து அவங்களுடைய வசதியை பார்த்து அந்த பொண்ணோடைய வேலையை பார்த்து ஹைட்டு பார்த்து கலர் பார்த்து, இந்த காலத்துல ஏகப்பட்ட ரிக்குவயர்மெண்ட்ஸ், அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பொண்ணு ஃபிக்ஸ் பண்ணிட்டு, பாபா இந்த பொண்ணு நாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாபா, கல்யாணம் நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். அந்த காலத்திலேயே பல பேர் அப்படி இருந்திருக்காங்க. பாபா இந்த மாதிரி திருமணம் நடக்க இருக்கு, பாபா வந்து கண்டிப்பா எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், அந்த மாதிரியும் வேண்டியிருக்காங்க. ஆனா தாமு அண்ணா வினோதமா என்ன பண்றார், எல்லாமே பாபா முடிவு பண்ணிட்டோம், அப்போ எந்த கஷ்டமுமே வராதே, அது வந்து ரொம்ப சுலபம் நம்மளுக்கு. அப்போ தாமு அண்ணா என்ன பண்ணார், அவர்கிட்ட வந்த நான்கு ஜாதகத்தையும் எடுத்துட்டு போய் பாபா கிட்ட கொடுக்கிறார். பாபா இதுல எல்லாரோட ஜாதகமும் இருக்கு, நீங்க என்ன பண்ணணுமோ இந்த நாலு பேர்ல என்னோட பையனுக்கு யார திருமணம் பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஜாதகத்தை எடுத்து கொடுங்க பாபா அப்படின்னு சொன்ன உடனே பாபா சர்வாந்தர்யாமி, அவருக்கு தெரியாதா நான்கு ஜாதகம் வர இருக்கு, அதுல ஒரு ஒரு ஜாதகத்திலையும் ஒரு ஒரு பெண்கள் எப்படி எல்லாமே தெரியும். எடுத்தாராம், ஒன்னொன்னா அப்படியே எடுத்தாராம். எடுத்துட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்து இந்த பொண்ணை வந்து உன் பையனுக்கு திருமணம் பண்ணு அப்படின்னு கையில கொடுக்கிறார். யார் கையில? தாமுவனா கையில அந்த ஜாதகத்தை, எந்த பெண்ணை திருமணம் பண்ணணுமோ அந்த பெண்ணோட ஜாதகத்தை எடுத்து கொடுக்கிறார். தாமுவனா சந்தோஷமா பாக்குறார். பார்த்தா அந்த நாலு ஜாதகத்துல ஒரே ஒரு ஜாதகத்துல அந்த பெண் மட்டும் ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண்ணா.
அப்போ அந்த பெண்ணோட ஜாதகத்தை பாபா எடுத்து கொடுக்கறத தாமு அண்ணா பாக்குறார். பக்கத்துல எல்லாரும் பாக்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் மனசுல ஒரு கேள்வி, இப்போ இந்த பையன் திருமணம் ஆனதுக்கு பிறகும் நல்லா இருக்கணும் இல்லையா, இந்த ஏழை பெண்ணை திருமணம் பண்ணி என்ன பண்றது, நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகுமா, குடும்பத்துல எல்லாருக்கும் அது சௌரியப்படுமா, எதுவுமே அவருக்கு புரியல. ஆனா தாமு அண்ணா ஒன்னே ஒண்ணு பண்ணார், பாபா இந்த ஜாதகத்தை கொடுத்துட்டார், நம்ம இந்த பெண்ணே உனக்கு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு அவர் பையன் கிட்ட சொல்லி அந்த பெண்ணிற்கு நானா சாஹேப் ரசனே அவர் முழு பேர், அந்த ப நானா சாஹேபுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் நடக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா பிறகுதான் அவருக்கு தெரிய வந்தது, அந்த மூன்று ஜாதகங்களும் எந்த விதத்திலையும், அதாவது ஒரு ஜாதகம் வந்து சேர்ந்தா அந்த பெண்ணோ இல்லை இவரோ இறந்து போயிருப்பாங்க, இன்னொன்னு வந்து வாழ்க்கை திருமண வாழ்க்கை சௌரியப்படாது, இன்னொரு ஜாதகம் சேர்ந்தா குழந்தை பாக்கியம் இருக்காது. இதெல்லாம் அப்புறம்தான் அவருக்கு தெரிய வந்தது. இந்த பெண்ணோட ஜாதகம், இந்த பெண் கூட திருமணம் ஆனதுக்கு பிறகு அவங்களுடைய திருமண வாழ்க்கை அவ்வளவு சௌக்கியமா இருந்ததாம். சீரும் சிறப்புமோட இந்த ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. எதற்காக இதை சொல்றேன்னா பாருங்களேன், நம்மனா என்ன யோசிச்சிருப்போம், எதுக்காகடா பாபா கிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு போனோம் அப்படின்னு மனசுக்குள்ள சின்ன இத்தினூண்டு அளவுக்காவது அந்த எண்ணம் கண்டிப்பா வரும். அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. ஏன்னா பாபா பண்ற செயல் எல்லாமே நம்மளுடைய நன்மைக்கு மட்டுமே. இதெல்லாம் பண்ண தாமு அண்ணா என்ன பண்றார், பாபா எல்லாம் குழந்தை பாக்கியத்திலேருந்து எல்லாமே நீங்க தான் பாபா பண்றீங்க, இப்ப அடுத்தது என்னோட பிசினஸ், திருமணமும் முடிஞ்சாச்சு, என்னோட பிசினஸ்ல வந்து ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாபா. என்ன தாமு அண்ணாவுடைய நண்பர் சொன்னாராம், தாமு அண்ணா நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க, இந்த காட்டன்ல இப்போ அற்புதமா இந்த பிசினஸ் போயிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம், இப்போ அந்த காலத்துல ஐம்பதாயிரத்துல இருந்து நீங்க அறுபதாயிரம் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா போதும், ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய விஷயம் தாமுன்னா, கண்டிப்பா நீங்க இதை போடணும், இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இதுல நீங்க பணம் போட்டு இந்த காட்டன் பிசினஸ்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லி தாமு அண்ணாக்கு சொன்ன உடனே தாமு அண்ணாக்கு சந்தோஷம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம போடுறது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம், ஆனா ஒண்ணு ஒன்றரை லட்சம் வரைக்கும் கிடைக்குது அப்படின்னா டபுள் the amount நம்மளுக்கு கிடைக்குதே, அப்போ இவ்வளவு ரெண்டு மடங்கு கிடைக்குதா, நம்ம இந்த பிசினஸ் பண்ணலாம். உடனே பாபா கிட்ட, ஏன்னா அந்த காலத்துல எப்படின்னா நம்ம இப்போ வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புற மாதிரியோ அந்த மாதிரி அவ்வளவு சீக்கிரம் இன்னொருத்தவங்க கூட பேச முடியாது. அப்போ வேற ஒரு பக்தர் மூலமாக பாபா கிட்ட இந்த விஷயத்தை கேட்க சொல்றார். அந்த மாதிரி தாமோனாக்கு இப்படி இருக்கு, இதெல்லாம் பாபா கிட்ட கேளுங்க, கண்டிப்பா பாபா உத்தரவு கொடுப்பார், நான் பண்றேன் அப்படின்னு உடனே அந்த பக்தரும் பாபா கிட்ட கேட்ட உடனே பாபா சொல்றார், தாமு அண்ணாக்கு எதுக்கு இத்தனை பணம், அவரோ வசதியா இருக்கார், இப்ப அவருக்கு கஷ்டமே கிடையாது, எதற்காக தாமு அண்ணா போய் இது காட்டன்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு உடனே அந்த பக்தர் சொல்றார், பாபா தாமு அண்ணா இதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கார், நீங்க உத்தரவு கொடுப்பீங்கன்னு, கண்டிப்பா பாபா ஆனா நீங்க இதுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு உடனே பாபா சொன்னாராம், ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கும் பொழுது அவன் வானத்தை போய் அடையணும் அப்படின்னு முடிவு பண்றான், அவனே முடிவு பண்றான் அப்படின்னா அப்ப அது என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே கிடையாது. என்கிட்ட கேட்கணும்னு அவன் நினைச்சா வானத்தை தொடணும், அதை போய் எட்டி பிடிக்கணும் அப்படின்னு அவன் நிர்ணயம் பண்ணக்கூடாது. அதனால அவன் இதுல போய் இறங்கினா அவனுக்கு சௌரியப்படாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பக்தரும் அந்த செய்தியை நானா சாஹேப் கிட்டையும் தாமோனா கிட்டையும் வந்து சொல்லிட்டார். உடனே நானா சாஹேப் இதுல பெரிய அளவுக்கு அவருடைய மகன் தானே, அவர் பெரிய அளவுக்கு முடிவு பண்ண முடியாது. அப்போ அவர் சொல்றார், அப்பா இந்த மாதிரி பாபா சொல்லியிருக்காரேப்பான்னு உடனே தாமு அண்ணா என்ன பண்றா, நம்மளே போய் பாபாவை போய் நேர்ல பார்த்து பாபாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணலாம், பாபா தயவு செஞ்சு என்ன நீங்க இதுக்கு விடணும் அப்படின்னு நம்ம பாபா கிட்ட கேட்க பாபா விட்டுருவார் அப்படின்னு உடனே தாமு அண்ணா முடிவு பண்ணி ஷிரடிக்கு போறார். என்ன முடிவு பண்றார் அப்படின்னா மனசுக்குள்ள யோசிக்கிறார், நம்ம கண்டிப்பா இதுல ஒரு ஒண்ணு ஒன்றரை லட்சம் கிடைச்சது அப்படின்னா அதுல பாபாக்கு ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் எவ்வளவு வேணாலும் பாபாக்கு கொடுத்துடலாம், அப்போ பாபாவும் சந்தோஷப்படுவார் அப்படின்னு நேரா பாபா கிட்ட போறார். பாபா அப்படின்னு உடனே முதல் வார்த்தை பாபா சொன்னாராம், நான் இங்க யாருக்கிட்டையும் பணத்தை பங்கு போடுறதுக்கு இந்த இடத்துல நான் இல்ல அப்படின்னு சொல்றார். இந்த ஒரு விஷயம் பண்ணி அதுல பணம் வந்து அதுல ஒரு கமிஷன் எனக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஷிரடியில இந்த பாபா இல்ல அப்படின்னு சொல்றார். தாமு அண்ணா ஆடி போயிட்டார். பாபா அப்படின்னு உடனே பாபா கேட்டாராம், என்ன தாமு அண்ணா நீ பைசா கொடுப்ப அப்படின்னு நினைச்சுன்னு வந்தா உன்னை அந்த பிசினஸ் பண்ண விட போறேன்னு நீ நினைச்சியா? எனக்கு இங்க யாரும் பைசாவே கொடுக்க வேண்டாம், நான் அல்லாவோட கட்டளைப்படி இந்த இடத்துல இருக்கேன். நான் நினைச்சா ஒன்றரை லட்சம் இல்ல இந்த உலகமே இந்த இடத்துல வரும். ஆனா ஒரு பொருளுக்கோ புகழுக்கோ ஆசைப்படாம நான் இந்த இடத்துல இருக்கேன். அதனால உன் மனசுல இருக்கிற அந்த குப்பை எண்ணத்தை தயவு செஞ்சு தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்றார். இது வந்து பல பேர் யோசிப்போம். ஒரு விஷயம் சீட்டு போட்டு பார்ப்பாங்க நிறைய பேர். சீட்டு போட்டு பார்த்து பாபா அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா, பாபா இதுல ஒரு பங்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் பாபா, அப்ப அதை நான் பண்ணட்டுமா அப்படின்னா இது எல்லாம் அவங்கள நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து கொடுக்குற பதில். உடனே இது பாபா கிட்டேருந்து கேட்ட உடனே தாமு நான் சொன்னார், சரி பாபா நீங்க சொல்லிட்டீங்க, நான் இதுல இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். பாபா சொன்ன மாதிரி ஒரு சில நாட்கள், மாதங்கள் கூட இல்ல, ஒரு சில நாட்களே அந்த பிஸ்னஸ் பயங்கரமா விலையிறங்கி அவ்வளவு அவ்வளோ கஷ்டப்படுற, நல்ல வேளை அவர் கூட இருந்த நண்பர்கள் எல்லாம் ஏகப்பட்ட கஷ்டங்கள் பிரச்சனைகள்ல மாட்டின்ட்டாங்க. ஆனா தாமு அண்ணாக்கு எந்த கஷ்டமும் இல்லாம பாபா காப்பாத்திருக்கார் அப்படின்னா அதுதான் மகான். அவருடைய மகத்துவம் அப்படின்றத நம்ம சொல்லிண்டே போலாங்க. ஆனா அடுத்த எபிசோட்ல பாபா தாமு அண்ணாக்கு ஒரு பொக்கிஷத்தையே கொடுத்திருக்கார். அந்த பொக்கிஷம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கும் ஆசை. அந்த பொக்கிஷம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.